MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார் என்கிற ஒரு இளைஞர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட பொழுது அங்கேயே இறந்திருக்கிறார். மர்மமான முறையில இறந்ததா சொன்னாங்க. அப்புறம் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டதாகவும் தகவல் வருது. இது குறித்து நீங்களும் சில ஆங்கில ஊடகத்துல எல்லாம் பேசுறீங்க, எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்ச்சியை?
இது காவல்துறையினுடைய ஒரு லாக்அப் டெத்தோ அல்லது கஸ்டடி டெத்தோ மரணமோ அல்ல, இது ஒரு கொலை. எந்த விதமான தடயங்களும் வழக்குகளும் பதியப்படாத நிலையில் அந்த சரகத்துக்கு உட்பட்ட தலைமை அதிகாரி இல்லாத நிலையில் வேறு பகுதியிலிருந்து வந்த ஒரு தலைமை காவலர், ஹெட் கான்ஸ்டபிள், 5 காவலர்கள் இவரை தனியாக அழைத்து சென்று அடித்து துன்புறுத்தி கொலை செய்திருக்கிறார்கள். அதனால இதுல போலீஸ் அராஜகம் என்பதை விட ஒரு கொலை காவல்துறையினரால் அல்லது இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களால் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது.
ம்
வழக்கமா ஒரு கூலிப்படை ஏவி ஒரு கொலை நடந்துருது. அதுல என்ன செய்வாங்க? வெறும் அந்த கூலிப்படையில் இருக்கிற ஒரு 4-5 பேர்த்து மேல அரெஸ்ட் பண்ணி அவங்கள மட்டும் கைது செய்து அந்த வழக்கை முடித்து விடுமா என்ன போலீஸ்? அந்த கூலிப்படையை ஏவியவர்கள் யார்? உத்தரவிட்டவர்கள் யார்? அதற்கு பண உதவி செய்தவர்கள் யார்? இதுபோல சம்பந்தப்பட்ட எல்லோரையும் வழக்குல சேர்த்து அவர்களையும் குற்றவாளியாக்கி விசாரிப்பார்கள். இந்த வழக்குல மானாமதுரை டிஎஸ்பி அவரது தனிப்படையை அனுப்பியிருக்கிறார். அவர் இன்னும் குற்றவாளியாக சேர்க்கப்படலை. ஏன்னா அவர்தான் தனிப்படையை அமைத்தவர்.
ம்
ஒருவேளை எஸ்பியினுடைய உத்தரவில் அவர் இந்த தனிப்படையை அமைத்திருக்கிறார் என்று அரசாங்கம் கருதிய காரணத்தினால் அந்த எஸ்பி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த எஸ்பி சுயமாக இதை செய்வதற்கு வாய்ப்புகள் குறைவு.
ம்
அவர் வட மாநிலத்தை சார்ந்தவர், தமிழகத்தை சார்ந்தவர் அல்ல. அவருக்கு அந்த உள்ளூர் தொடர்புகள் பெரிய அளவில் இருந்திருக்காது. அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டவர் ஆளுகிற கட்சியை சார்ந்த, திமுகவை சார்ந்த அரசியல் பிரமுகராக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்துல பெரிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரியாக இருக்கலாம், அல்லது காவல்துறையில ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம்.
ம் ம்
அப்ப இந்த அரசாங்கம் நேர்மையான முறையில் இதை விசாரிக்கிறார்கள் என்கிற ஒரு ஒரு உணர்வு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால் எல்லோரும் குற்றவாளிகளாக்கப்படணும். யார் அந்த அழுத்தம் எஸ்பிக்கு கொடுத்தது? இந்த எஸ்பி, இந்த டிஎஸ்பி அவர்களும் குற்றவாளிகளாக சேர்க்கப்படணும். அப்படி இல்லைன்னா காவல்துறையினர் இதற்கு முன்பு கூலிப்படையை ஏவிய வழக்குகளில் எப்படி அந்த கூலிப்படையினரை மட்டும் அவங்க கைது செய்யறது இல்லை, யார் அதை ஏவியவர்கள், யார் பணம் கொடுத்தவர்கள், யார் உத்தரவிட்டவர்கள், எல்லோரையும் சேர்த்து தான் அவங்க வந்து வழக்குல சேர்த்துறாங்க. அப்ப நிச்சயமாக திரு ஸ்டாலின் அவர்களது இந்த அரசாங்கம் இந்த விஷயத்தை நேர்மையாக அணுகுகிறார்கள் என்றால் உத்தரவிட்டு அவர்களையும் இதுல குற்றவாளிகளாக சேர்க்கப்படணும். அடுத்து இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்துல நடப்பது வந்து முதல் முறை அல்ல. இப்ப சமீபத்துல கூட விக்னேஷ் என்று ஒரு சிறுவன் இதே போல காக்கா வலிப்பு வந்து இறந்துட்டாரு, ஃபிட்ஸ் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லப்பட்டார். இவர் அஜித் குமாருக்கும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல நடந்த சம்பவங்களை பார்க்கிற பொழுது அதுலயும் அந்த விக்னேஷ் சம்பவத்திலையும் இதே போல காவல்துறையினுடைய அந்த அத்துமீறல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த அஜித் குமார்ல 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களிடத்துல பேரம் பேசப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர்களை பேரம் பேச சொன்னது யார்? பேரம் பேசியவர்கள் யார்? அடுத்து இந்த சாட்சியங்களை கலைப்பதற்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தடயங்களை ஒரு சாதாரணமான ஒரு வழக்குல பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்தால் நீங்களும் குற்றவாளி, ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தால் நீங்களும் குற்றவாளி, ஒரு குற்ற செயலுக்கு உண்டான தடயங்களை அளித்தால் நீங்களும் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய காவல்துறை, அப்ப இந்த தடயங்களை அழிப்பதற்கு, மறைப்பதற்கு அதை கைப்பற்ற சொல்லி உத்தரவிட்டது யார்? கைப்பற்றது யார்? கைப்பற்றியது யார்? அவர்களையும் அவர்கள் மீதும் குற்ற வழக்குகள் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி ஏதேனும் ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மட்டும்தான் எதிர்காலத்துல தமிழகத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்கும். இல்லைன்னா திரு ஸ்டாலின் அரசாங்கம் என்ன சொல்லுவாங்க? சாத்தான் குளத்துல ஃபெலிக்ஸ் அவரது மகன், இவங்கெல்லாம் வந்து கொல்லப்படலையா?
ஜெயராஜ்.
அது போலதான் இதுங்கிறதும் அந்த ஆட்சிகள் மாறுகிற பொழுது அரசியல் கட்சிகள் மாறி மாறி குற்றம் சாற்றி குற்றம் சொல்லிக் கொள்வதும் ஒரு வாடிக்கையாக சென்றுவிடும்.
ம்.
அதனால இந்த வழக்கை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து குறைந்தபட்ச நீதிமன்றம் நேற்று மிக கடுமையான உத்தரவுகளையும் வார்த்தை பிரயோகங்களையும் அந்த அப்சர்வேஷன்ஸ் அவர்கள் ஏற்படுத்தின காரணத்தினால இந்த விஷயம் இன்றைக்கு ஊடகங்களில் பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஒருவேளை நேற்று அந்த விக்னேஷுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, அந்த விக்னேஷ் மரணத்துல அந்த ஊடக வெளிச்சம் கிடைக்கல.
ம்.
ஏன்னா அந்த பொதுநலன் வழக்கு போட்டு நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகள் அதுல பிறப்பிக்க முடியல. இதுல குறைந்தபட்சம் அந்த நீதியரசர் ஒரு கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்த காரணத்தினால இதை மீடியாக்களும் ஒரு பெரிய அளவுல ஆல் இண்டியா ஆங்கில தொலைக்காட்சி சேனல்கள், தமிழ் சேனல்கள் எல்லோருமே இதை ஒரு பெரிய அளவுல எடுத்துக்கொண்டதனை முக்கியத்துவத்தை கொடுத்த காரணத்தினால இந்த விஷயம் இவ்வளவு தூரம் வந்து வெளியில வந்திருக்கு.
ம்.
காவல்துறையில அத்துமீறல் என்பது அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பது வாடிக்கை. ஆனால் பொதுவாகவே திமுக அரசாங்கம் என்றாலே காவல்துறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது, கட்டுப்பாடற்று செயல்படுகிறார்கள், சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமான நிலையில் பராமரிக்கப்படுகிறது, அதிகாரிகளது அரசாங்கமாக அது இருக்கிறது. இந்த அரசியல்வாதி என்ன தப்பு பண்ணாலும் மக்களை சென்று சந்திக்க வேண்டும், வாக்கு கேட்க வேண்டும், அப்பொழுது நமக்கு கெட்ட பெயர் வரும் என்கிற அந்த பயம் இருக்கும். ஆனால் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடம் டிரான்ஸ்ஃபர். இப்ப பல் புடுங்கின பல்வீர் சிங்குக்கு என்ன பண்ணிட்டாங்க இந்த அரசாங்கத்துல? ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இதே திரு ஸ்டாலின் அரசாங்கம் சாத்தான்குளத்துல நடந்த அந்த அப்பா மகன் அந்த கொலையில பெரிய அளவுல பேசினாங்க. இந்த அரசாங்கம் இந்த 4 ஆண்டு காலத்துல அந்த வழக்கை துரிதப்படுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒண்ணுமே எடுக்கல. ஏன்னா அந்த காவல்துறையினரை அதிக சுதந்திரம் கொடுத்து அதிக சலுகைகள் கொடுத்து தன் பக்கம் வைத்துக் கொண்டால் இவர்களுக்கு வேணுங்கிற வேண்டிய சலுகைகளை அவர்கள் செய்து தருவார்கள், அல்லது இவர்களுக்கு அரசியல் ரீதியாக இவர்கள் செய்கிற தவறுகளை அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறாங்க. அப்ப இது வந்து கட்டுப்படுத்தப்படணும், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும்.
ம்.
ஏதோ இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைச்சிட்டாங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட அவருடைய சகோதரருக்கு ஒரு அரசு வேலை கொடுத்துட்டாரு, அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துட்டாங்க, அதோட பிரச்சனை முடிஞ்சுது என்று இல்லாமல் தொடர் நடவடிக்கையாக நீதிமன்றத்தின் மூலமாக தொடர்ந்து நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு இது போல அனைவரையும் இதுல குற்றவாளிகள் ஆக்கினால் மட்டும்தான் இது போல நிகழ்வுகள் எதிர்காலத்துல தமிழ்நாட்டில் நடக்காது.
இதுல MK Stalin அவர்களும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. அப்ப நேர்மையா எங்க கண்ட்ரோல்ல இருந்தா நீங்க சந்தேகப்படுவீங்க, நேர்மையா நடக்கணும், எல்லாத்தையும் கடந்து நான் சிபிஐக்கு கொடுத்துட்றேன்ட்டார்.
இல்ல, அது வந்து அவருடைய இப்ப எல்லா வழக்குகள்லையும் சிபிஐ தானே. இப்ப சாத்தான்குள வழக்கும் சிபிஐக்கு தானே போச்சு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கும் சிபிஐக்கு தானே போச்சு. அப்ப சிபிஐ வசம் ஒப்படைத்தப்பட்டு விடுவதனால மட்டுமே இவர்கள் நேர்மையாளர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா? இவர்கள் அடிப்படை வழக்குல அந்த உத்தரவிட்ட நபர் யார்? இப்ப குறைஞ்சபட்சம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியும் இல்ல, யார் மூலமாக அந்த எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்தாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கு தெரியும், அந்த எஸ்பிக்கு தெரியும் இல்ல. அந்த எஸ்பி கிட்ட இவங்க வந்து கேட்டாங்கன்னா அந்த எஸ்பி சொல்லுவார், இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த உத்தரவிட்ட நபர் இதுல வந்து குற்றவாளியாக்கப்படணும், அந்த எஸ்பி குற்றவாளியாக்கப்படணும், அந்த டிஎஸ்பி குற்றவாளியாக்கப்படணும். இன்று வரை அது போல அவர்களை குற்றவாளிகளாக மாத்தல. என்னதான் சிபிஐ விசாரித்தாலும் கூட அந்த சாத்தான்குள வழக்குல இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரலையே. இன்னைக்கு 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் வந்து தீர்ப்பு வரல. அப்ப சிபிஐனாலும் கூட மாநில காவல்துறை அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். பொதுவாகவே காவல்துறையினர் மீது வருகிற அந்த குற்றங்கள் பெரிய அளவுல கண்டுகொள்ளப்படுவதில்லை. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, அவர்கள் செய்கிற தவறுகளுக்கு அதே அதிகாரிகள், அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள் பாதுகாப்பதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. அதான் ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏவே கேட்டிருப்பார், இவர்களும் வழுக்கி விழுந்து கைகால் உடைத்துக் கொள்வார்களா மற்ற குற்றவாளிகளை போல என்று கேட்டிருக்கிறார். நியாயமான கேள்வி, வரவேற்க தகுந்த ஒரு கேள்வி. இதுதான் எல்லோர் மனதிலுமே இருக்கு. அது திமுக ஆட்சிக்கு வந்தாலே இது போல அந்த காவல்துறையினுடைய அந்த அதிகாரம் எல்லை மீறி செல்கிறது. ரெண்டாவது, இப்பெல்லாம் வழக்குகளே
அதிமுக ஆட்சி காலத்திலயும் அதிகமா தான் இருந்திருக்கு,
இருந்தது. வழக்குகளே பதியப்படுவதே இல்லை. ஏன்னா அந்த கிரைம் ரெக்கார்டு, இப்ப இவங்க சொல்லுவாங்க இல்லையா சட்டமன்றத்துல, பாருங்க இந்த கிரைம் ரெக்கார்டு படி குற்றங்கள், இப்ப அடிக்கடி நம்ம டிஜிபி அறிக்கை விடுவார், இந்த ஆண்டு சென்ற ஆண்டு இவ்வளவு வழக்குகள், இந்த ஆண்டு இவ்வளவு வழக்குகள். என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடந்தா குற்றமே பதியப்படுவதில்லை, எஃப்ஐஆரே போடுறது இல்லை. அதை தேடி கண்டுபிடிச்சி கைக்கு கிடைச்சா அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. அது இந்த திருட்டு வழக்குகள்ல சுத்தமா இவங்க வந்து எஃப்ஐஆரே போடுறது இல்லை. அது கேட்டா பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்றோம்னு. திருட்டுக்கு ஒன்றும் பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனே கிடையாது. காணாம போயிடுச்சு என்கிறது உண்மையா இல்லையான்னு இவங்க ஊர்ஜிதப்படுத்திட்டு அதுக்கு வந்து அந்த எஃப்ஐஆர் போடணும் முதல்ல. இவங்க எஃப்ஐஆர் போடாம இருக்கிறதுனால அழுத்தம் கொடுப்பவர்கள் இடத்துல அழுத்தம். அது ரெண்டாவது, ஒரு 9 பவுன் நகை இந்த ஒரு 9 பவுன் நகைக்கு ஒரு உயிரை எடுத்திருக்காங்க, ஒரு கொலையை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அவங்க நிச்சயமா இந்த அரசாங்கத்துல சக்தி வாய்ந்த நபராக இருக்கணும். இல்லாம ஒரு எஸ்பி இவ்வளவு தூரம் இறங்கி செய்ய மாட்டாரு. ஒரு டிஎஸ்பி வந்து தனிப்பட்ட முறையில அவுட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், அதாவது எந்த குற்றங்களும் குற்றச்சாட்டுகளும் பதிவு ஆகாத நிலையில், ஏன்னா சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற ஜூடிசிஷன், அந்த காவல் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்துல எந்த விதமான வழக்குகளுமே இல்லை. அதுல இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் இதுல இன்வால்வ் ஆகல, அதுல இருக்கிற இன்ஸ்பெக்டர் இதுல வந்து இன்வால்வ் ஆகல, அங்க இருக்கிற காவலர்கள் இதுல இன்வால்வ் ஆகல. மானாமதுரை டிஎஸ்பி கிட்ட இருக்கிற தனிப்படையை சார்ந்தவர்கள் இதுல வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. அப்ப இது டைரக்டா டிஎஸ்பி அன்அபிஷியலா ரெக்கார்ட்ல இல்லாம டீல் பண்ணியிருக்காரு. இப்போ ஒருவேளை இதுல கள்ளப்பணத்துல வாங்கினதா இருக்கும், அதனால வந்து ரெக்கார்ட்ல வந்தா அதுக்கு நாளைக்கு வருமானம் கணக்கு காட்டணும் என்பதாக கூட இருந்திருக்கலாம். அதனால இது வந்து முழுமையாக விசாரித்து எதிர்காலத்துல இது போல சம்பவங்கள் தமிழகத்தில் நடப்பதை தடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்த முதலமைச்சருக்கு இருக்கு.
இல்ல, டிரெக்டா அதுல முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும், எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
காவல்துறைக்கு யாரு அமைச்சர்?
சிஎம்.
ஆமா, காவல்துறைக்கு அமைச்சர் யார்?
சார், இது அதிகாரிகள் மட்டத்துல நடக்கிற சில
இப்ப இல்லைன்னா காவல்துறையை மாத்தி வேற யார்கிட்டயாவது ஒரு நம்ம செந்தில் பாலாஜிட்ட கொடுத்துட்டாருன்னா செந்தில் பாலாஜியை ரிசைன் பண்ண சொல்லி சொல்லலாம்.
இல்ல சார், அதிகாரிகள் மட்டத்துல அங்கங்க தவறு நடக்கிறதுன்றது இயல்பு. எல்லாத்துக்கும் அங்க கீழ் மட்டத்துல நடக்கிறத கூட நம்ம சிஎம் கிட்ட கொண்டு
இல்ல, நடவடிக்கை எடுக்க வேண்டியவர் யார்?
நடவடிக்கை எடுத்துட்டாரு.
இந்த நடவடிக்கை பத்தாதுன்னு சொல்ல உத்தரவிட்டது யாருன்னா அதுதான் உன் போன்றவர்களுக்கு புரியணுங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். ஒரு கூலிப்படை ஒரு கொலை செஞ்சிருது. அப்ப அந்த கூலிப்படையில அந்த கொலை அரங்கேற்றியவர்களை மட்டும் இவர்கள் குற்றவாளி ஆக்குவாங்களா? அந்த கூலிப்படையை ஏவியவர்கள் யார்? அந்த கூலிப்படைக்கு பணம் கொடுத்தது யார்? அந்த கூலிப்படைக்கு உத்தரவிட்டது யார்? அந்த கூலிப்படை சென்ற வாகனம் என்ன? அந்த வாகன ஓட்டுநர் யார்? இவங்க எல்லோரையும் குற்றவாளி ஆக்குறாங்க இல்லையா? அப்ப இதுல அந்த உத்தரவிட்ட அரசியல்வாதியோ அதிகாரியோ யார்? அப்ப இதை செயல்படுத்தின எஸ்பி ஏன் குற்றவாளியாக்கப்படல? ஏன்னா நடந்தது கொலை, போலீஸ் விசாரணை அல்ல, நடந்தது கொலை. அப்ப அந்த டிஎஸ்பி ஏன் இது வரைக்கும் குற்றவாளியாக்கப்படல? இன்றைக்கு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். கொஞ்ச நாள் கழிச்சு சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிடுவாங்க. எஸ்பியை காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு போஸ்ட் போட்டு கொடுத்துருவாங்க. அப்ப இதனால அப்ப அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்களா? அப்ப எதிர்காலத்தில் மற்றவர்களும் நமக்கு இந்த அரசாங்கம் காப்பாற்றும், அதனால வந்து நம்ம ஆஃப் the ரெக்கார்டா நிறைய இது போல கொலை செய்யலாம் என்பதை ஊக்குவிப்பதை போல இது ஆயிடாதா?
அவர்கள் 3 பேரும் இதில் குற்றவாளிகள் ஆக்கப்படணும்.
கடந்த முறை அதிமுக ஆட்சி காலத்துல பென்னிக்ஸ் ஜெயராஜ் அந்த பிரச்சனை வந்தப்போ திமுக அரசு பெரிய அளவுல அரசியல் செஞ்சது, பெரிய அளவுல அந்த பிரச்சனையை பேசினாங்க.
ஸ்டாலின் அண்ணா திமுக கட்சியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. இப்ப இன்னைக்கு திமுக கட்சியிலிருந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு இன்னும் அறிவிக்கல.
இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்காங்க, இன்னும் அதெல்லாம் என்ன சொல்றேன்னு இருக்காரு, போன்லயே பேசியிருக்காரு ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு நினைக்கிறீங்க அதை?
உனக்கு எப்ப இதுல கொண்டு வந்து அவரை கோர்த்து விடுற, அவர் எதை ஹேண்டில் பண்றாரு?
இல்ல எதிர்கட்சியா எப்படி செயல்பாடு இருக்குன்னு
யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்திருப்பாங்க, ஒரு அறிக்கை விட்டுருப்பார். அதான் இப்ப அதிமுக கட்சி சார்பா அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சு
இணைந்து ஹெச் ராஜாவும் ஆர்பி உதயகுமார்
அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அது அரசியல் ரீதியா அதிமுக போராட்ட களத்துக்கு.
சிறப்பா செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா ஸ்டாலின் அவர்கள் செஞ்சது போல? ஏன்னா இதுல அதிமுக
இது என்ன, ஸ்டாலின் அண்ணா திமுக இருந்து 25 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு, எடப்பாடி பழனிசாமி கையில இருந்து இவருக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்கறியா?
இல்ல சார், அந்த அளவுக்கு ஒரு ஃபயரா இறங்குறாங்களா, களத்துல இறங்கி போராடுறாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, போராட்டம் நடத்துறாங்கல்ல, போராட்டம் நடத்திட்டு இப்ப நம்ம பேசுற இந்த நேரத்துல ஹெச் ராஜா ஆவேசமா முழங்கிட்டு இருக்காருல்ல, உதயகுமார் பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு, இவர் ராஜன் செல்லப்பா நின்றுட்டு இருக்காரு, இன்னும் அண்ணன் செல்லூர் ராஜு களம் இறங்கிட்டாருன்னா இன்னும் தீவிரமா இருக்கும்.
ம் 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 ம். இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்தாலே இது மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இது மாதிரி அராஜகம், இதெல்லாம் தலைவிரித்து ஆடுது அப்படின்றாங்க. திமுக ஆட்சியில மட்டுமா அப்படி ஆகுது?
இல்ல, எல்லா ஆட்சியிலையும் நடக்கும், நடந்திருக்கு. இந்த ஆட்சியில இதுவரை ஊடகங்களில் வந்த செய்திகளின்படி 24 காவல்துறை அத்துமீறல் மரணங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, அந்த 24 இல்லாத முக்கியத்துவம் இதுல எங்க வந்தது என்றால், சம்பவம் நடந்து 2 மணி நேரத்தில், சம்பவம் நடந்து 2 மணி நேரத்துல இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அப்ப அவ்வளோ பெரிய அந்த அழுத்தம் கொடுத்த நபர் யார்? அடுத்து இப்ப காவல்துறையே பல நேரங்கள்ல என்கவுண்டர் பண்ணுவாங்க. அந்த என்கவுண்டர் பண்ணும் பொழுது ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கும். இல்லைங்க, இவர் மீது இத்தனை கொலை வழக்குகள் இருக்குது, கொள்ளை வழக்குகள் இருக்குது, அதனால நாங்க என்கவுண்டர் பண்றோம்னு. அதை பார்த்து மக்கள் பெரிய அளவில் அந்த என்கவுண்டருக்கு வந்து ஒரு அது தவறு தான். ஆனா இருந்தாலும் கூட அதை பெருசா வந்து இதுவரை அதுக்கு ஒரு ஆட்சேபனை தெரிவித்தது இல்லை. ஆனா இது என்கவுண்டரை விட மோசமானது, என்கவுண்டரை விட மோசமானது. ஏதோ ஒரு ரொட்டீனா இப்போ வந்து ஒருத்தரை எஃப்ஐஆர் போட்டு கஸ்டடி எடுத்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுக்காக வச்சிருக்காங்க, அந்த நேரத்தில் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அது ஒரு ரகம். இல்ல கோர்ட்ல இருந்து கஸ்டடியல் இன்ட்ராகேஷனுக்கு எடுக்கிறாங்க, அப்போ ஒன்று நடந்துருச்சுன்னா அது வேற ரகம். இல்ல அந்த குற்றவாளி தப்பிச்சு ஓடுறான் அல்லது தலைமறைவா ரொம்ப நாள் இருந்தா அப்ப தேடி பிடிக்கிற பொழுது இப்படி ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. ஒரு கோவில்ல காவலராக வேலை பார்க்கக்கூடியவர். அந்த காரை வந்து வேலட் பார்க்கிங் அவர் கொண்டு போய் நிறுத்திட்டு வந்தாருங்கிறது தான் அவர் மேல இருக்கிற சந்தேகம். அந்த கார் பல இடங்கள்ல போயிட்டு வந்திருக்கு. ஒருவேளை இவரே எடுத்திருக்கலாம் அல்லது வேற இடங்கள்ல வந்து போயிருக்கலாம். ஆனா விஷயம் அது அல்ல. ஒரு என்கவுண்டரை, இது வந்து ஒரு காவல்துறையினுடைய அத்துமீறல். இது என்கவுண்டர் மாதிரி, ஒரு லாக்அப் டெத் மாதிரி, ஒரு கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன்ல இறந்தது மாதிரி, இல்ல துரத்தி பிடிக்கிற பொழுது அவர் தடுக்கி விட்டு விழுந்துட்டாரு, இந்த அரசாங்கம் சொல்ற மாதிரி காக்கா விழுப்பு விழுந்து விழுந்துட்டாருன்னு இல்லை. புரூட்டலா கொலைகாரன்கள் ஒரு 5 பேரை கூலிப்படையினே வச்சுக்கலாம் நம்ம. ஒரு டிஎஸ்பி கூலிப்படையை போல தன்னிடத்தில் இருக்கிற காவலர்களை அனுப்பி எந்த விதமான பதிவுகளும் ரெக்கார்ட்ல இல்லாம தனிப்பட்ட முறையில ஆளை கடத்தி, ஆள் கடத்தல்ல ஒருவர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற அளவுல தான் இதை வந்து பார்க்கணும். இதை வந்து அவர்கள் காவல்துறையினே நம்ம பார்க்க கூடாது. ஒரு சமூக விரோதி ஆள் அனுப்பி ஒருத்தரை கொண்டிருக்காங்க கூலிப்படையை போல. அப்ப அந்த உயர் அதிகாரி யார்? அரசியல்வாதியோ அதிகாரியோ யார் அவர்? இந்த எஸ்பி, இந்த டிஎஸ்பி, இவர்கள் மீதும் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.